Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் ஒரு கேரட் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் Arshi's tasty Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கேரட் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான கேரட் நாலு எடுத்திருக்கேன். கேரட்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ண விருப்பமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி கேரட் வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெயை பயன்படுத்துவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு ரெண்டையும் சேர்த்துப்போம். இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர நேரத்தில் இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். இனி இதோட பெரிய வெங்காயத்தோட பாதியை நீள நீளமாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சேர்த்து மிதமான தீயில நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை இதோட சேர்த்துப்போம். கேரட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ஆயிலே இந்த கேரட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இனி ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். ஆறு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேரட் எல்லாம் ஒரு முக்கால் வாசி வெந்துடுச்சு. இனி இந்த கேரட் ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை இப்போ இதோட சேர்த்துப்போம். வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கம்மியான அளவுக்கு தான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இனி மிதமான தீயில வச்சு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலில் எப்போவுமே போடக்கூடிய ரெசிபிஸோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த கேரட் வறுவல் உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு இது ஒரு பெர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி கேரட் ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா மசாலா சேர்த்து வதக்கும் போது கேரட் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளவுதாங்க, சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்டான கேரட் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கேரட் செய்யும் போது கேரட் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேரட் வறுவல் வெரைட்டி ரைஸ் கூடலாம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் கண்டிப்பாக இதையே செஞ்சு கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.